ஆண்டுகள் மூத்தவர் டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்களே மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதர் அவர்களே கரு நாகராஜன் அவர்களே பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்களே மாவட்ட தலைவர் சாய் சத்தியன் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே என்னுடைய ஊனோடும் உயிரோடும் கலந்துவிட்ட எனது அருமை பாரதிய ஜனதா கட்சியின் செயல் வீரர்களே உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒரு பெரிய சகாப்தம் நீங்கள் அவர் பிரதமராக ஆனதே பல கோடிக்கணக்கான மக்களின் பிரார்த்தனையின் மூலமாக அவர் இந்த நாட்டினுடைய பிரதமரானார் ஒரு சிறிய சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பண்டிட் தீன்தயாள் உபாத்திய அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஜனசங்கத்தினுடைய தலைவராக திரு வாஜ்பாய் அவர்கள் பொறுப்பேற்றார்கள் அன்னிக்கு ஆனந்த விகடன் பத்திரிகையிலே வந்த தலைப்பு இந்திய அரசியல் வானில் ஒளிமிகு நட்சத்திரம் அதை எழுதி அதன் உள்ளே என்ன எழுதியிருந்தார்கள் இன்று ஜனசங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற இந்த இளைஞன் நாளை இந்த நாட்டின் பிரதமர் ஆவார் எப்ப எழுதப்பட்டது அறுபத்தி எட்டுல ஆகவே அப்படி மக்கள் மனதிலே வாஜ்பாய் அவர்கள் இந்த நாட்டிற்கு தலைமையேற்க வேண்டும் என்கின்ற எண்ணமானது மிக ஆழமாக பதிந்திருந்தது வாஜ்பாய் அவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியாக தான் இருக்கின்ற இடத்தையே ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு மாற்றி வரும் பழக்கம் அவருக்கு உண்டு ஜனசங்கத்துக்கு நாலு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்ப உத்தரப்பிரதேசத்துல பல்ராம்பூர்ல இருந்து திரு பாஜ்பாய் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திற்கு வந்திருக்காங்க அப்ப வைஸ் பிரசிடா இருந்தது சர்வபடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அப்போ ஜனசங்க உறுப்பினர்கள் எல்லாம் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் பொழுது நாங்கள் நாலு பேரும் ஜனசங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கேட்டார் ஜனசங்கமா டாக்டர் முகர்ஜி அவர்களின் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி மறைந்து விட்டதோ என்று எண்ணினோம் அப்போ உடனே அதுக்கு பதில் அளிக்கும் பொழுது அடல்ஜி சொல்றார் நாங்கள் கழுத்தையே வெட்டி விட்டாலும் வேழ முகத்தோடு மக்களுக்கு அருள் பாலிப்பவர்கள் கணேஷ் மூர்த்தி அதனால மீண்டும் நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் மூணு உறுப்பினராக இருந்தோம் இப்போ நான்கு உறுப்பினர்களாக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உடனே டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களே இவ்வளவு அழகாக ஜனசங்க திருப்பியும் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் பிரசண்ட் பண்ணாருன்னு நினைப்பாங்க பொதுவாக வாஜ்பாய் அவர்களை அவரோட பெரிய பாக்கியம் தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுதெல்லாம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் அவரோடு பயணித்த ஒரு பாக்கியம் பெற்ற காரணத்தினால நீங்க வாஜ்பாய் அவர்கள் மென்மையானவர் அப்படிதான் எல்லாரும் நினைப்பாங்க ஆனால் மிகப்பெரிய மன உறுதி கொண்டவர் நீங்க பார்த்தா பொக்ரான் அணு ஆயுத சோதனை அந்த பொக்ரான் அணு ஆயுத சோதனை செய்த உடனே அவர் சொன்னது என் நாட்டு மக்களுடைய பாதுகாப்பை வேறு யாரோ ஒருவர் கையிலே விட்டுவிட நான் விரும்பவில்லை ஆகவே அணு ஆயுதம் இப்பொழுது நாம் அணு ஆயுத வல்லரசாக இந்தியா வந்திருக்கிறது முதல்ல அதை உபயோகப்படுத்த மாட்டோம் பட் டு நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காக இந்த அணு ஆயுத சோதனையை செய்திருக்கிறேன் நீங்க அதே மாதிரியா பார்த்தா எல்லாரும் வாஜ்பாய் அவர்களை பற்றி பேசினா அணு ஆயுத சோதனையும் சாலையை பற்றி ஒரு பிரபலமான ஆங்கில வாரிதழ் அவங்க இதை பற்றி எழுதுறாங்க நீங்க முத முதல்ல இவ்வளவு பெரிய பட்ஜெட்டில் ஒரு

முதல் முதல்ல மத்திய அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வந்த தி லார்ஜஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் ஆனால் அந்த பத்திரிகை அதில் என்ன எழுதியது பட் அதர் தான் வாஜ்பாய் நோ ஒன் குட் ஈவன் இமேஜின் சச்ச ப்ராஜெக்ட் அப்படின்னு ஆக அவருக்கு எப்பொழுதுமே நாட்டு மக்களுடைய பிரச்சனையை புரிந்து அதற்கான தீர்வு காண வேண்டும் என்பதிலே தீவிரமான எண்ணம் கொண்டவராக இருந்தார் நான் உங்களுக்கு ஒரு பர்சனல் அனுபவத்தையே சொல்றேன் தொண்ணூற்றி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நாகர்கோவிலிலும் தொண்ணூத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி ஹொசூரிலும் அடல்ஜி அவர்கள் பொதுக்கூட்டத்திற்கு ஒப்புக்கொண்டிருந்தார் ஆனால் என்ன ஆச்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவரால் டெல்லிக்கு வர முடியவில்லை லக்னோவிலிருந்து உடனே அவர் அத்வானிஜி அவர்கள்ட்ட ஐ ஐ டிசப்பாயிண்ட் தி ஆஃப் தமிழ்நாடு ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் அவங்களுக்கு ப்ரோக்ராம் கொடுத்துருக்கேன் சம் சீனியர் தமிழ்நாடுன்னு கிரேட்னஸ் ஒய் சம்படி கோ மை அட்வானிஜி அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தி அஞ்சு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அட்வானிஜி அவர்கள் நாகர்கோவிலுக்கு வந்தார் ஜனவரி ஒன்னாம் தேதி திரு மார்கெட் டச்சர் இங்கிலாந்து நாட்டு பிரதமரோடு அவருக்கு மங்களூரில் மிகப்பெரிய ஆர் எஸ் பத பதம் ஒரு லட்சம் சேவர் யூனிஃபார்ம்ல பங்கு கொள்ளக்கூடிய நிகழ்ச்சி இருந்தது அதனால ஜனவரி அட்டல்ஜி அகல்ஜி வரேன் இந்த ரெண்டும் ஒப்புக்கொண்டவர் நாகர்கோவில் வர முடியவில்லை அப்படிங்கிறதுனால நீங்க பாத்தீங்கன்னா இரவு பத்து மணி நாகர்கோவில் அட்வான்ஜி அவர்களுடைய கூட்டம் முடிஞ்சு அவரை வந்து கெஸ்ட் விட்டதுக்கப்புறம் விட்டதுக்கு அப்புறம் இள கணேசன் அவர்கள் திரு கே என் மூணு பேரும் அப்பவும் அம்பேசர் கார் தான் அடல்ஜியோட அட்வான்ஜியோட பின்னாடி கார்ல ரெண்டு பேர் அப்போ நாங்க மூணு பேர் பின்னாடி நாகர்கோவில் கிளம்பி ஹொசூருக்கு போறோம் நீங்க யோசிச்சு பாருங்க தமிழ்நாட்டு ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடி தான் ஆனால் எவ்வளவு நேரம் ஆச்சு மறுநாள் மாலை ஆறரை மணிக்கு நாங்கள் ஒசூர் போய் சேர்கிறோம் நீங்க பாத்தீங்கன்னா அட்டல்ஜி அவர்கள் மிகப்பெரிய சிவபக்தர் ஒசூர்ல மலைக்கு மேல ஒரு சிவங்கோவில் இருக்கு அந்த சிவங்கோவிலுக்கு போய் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி நாம பட்டையா விபூதி இருப்போமோ அந்த மாதிரி சிவ தரிசனம் பண்ணிட்டு கெஸ்ட் ஹவுஸ்ல உட்கார்ந்து இருக்க அப்பதான் நாங்க மூணு பேரும் போய் அங்க இறங்கிறோம் நண்பர்களே வாங்க உங்களை வரவேற்கிறதுக்காக நான் ஏற்கனவே வந்து எதுக்காக சொல்லவரே நாகர்கோவில் இருந்து முதல் நாள் இரவு பத்து மணிக்கு கிளம்பிய எங்களால் மறுநாள் ஹோசூருக்கு மாலையிலே ஆறரை மணிக்கு தான் போக முடிஞ்சிருக்கு அவ்வளவு தூரம் ரோடும் சிங்கிள் ரோடு அதே மாதிரி டிராபிக்கும் அந்த டிராபிக்ல நீந்தி போறதுக்கு இன்னைக்கு நாகர்கோவில் ஒசூருக்கு ஒன்பது மணி நேரத்தில் போயிடலாமா இல்லையா இதுதான் அட்டல்ஜி அவர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்கின்ற திட்டம் நீங்க அதே மாதிரி பெங்களூர்ல தேசிய பொதுக்குழு கூட்டம் நடக்குது அதுல வாஜ்பாய் அவர்கள் பேசும்போது சொல்றாரு அப்ப இன்னும் பிரதமர் ஆகல அந்த பொதுக்குழுல பேசும்பொழுது சொல்றாரு நாம் விவசாயிகளை பற்றி நினைக்கும் பொழுது தினம் ஆண்டுதோறும் அன்னைக்கு கணக்குக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு காய் கனி மலர்கள் தின ஆண்டுதோறும் அழுகி வீணாகிறது அதனால இந்த நாட்டில் நாம விவசாயிக்கு எப்படி அவருக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் குறைந்தபட்ச ஆதரவு விலை கூட்ட வேண்டுமோ அதே போல இந்த விவசாய உற்பத்தி பொருட்களை சேமிப்பதற்கான சேமிப்பு கிடங்குகள் இந்த நாட்டிற்கு அவசியம் நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு அடல்ஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் மேற்கொண்ட மிகப்பெரிய நடவடிக்கை கோல்டு ஸ்டோரேஜ் ஸ்கீம் ஆகவே இந்த நாட்டு மக்களை பற்றியே எண்ணிக்கொண்டிருந்த ஒருவர் பிரதமராக வந்தால் நாட்டு மக்களுக்கான திட்டங்கள் கிடைக்கும் தன் குடும்பத்தை பற்றி என்னச்சர் வந்தால் பையன் மரணா துணை முதல்வர் ஆகலாம் நாட்டு மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா இருக்காது அந்த அளவிற்கு நீங்க பார்த்தால் அடல்ஜி அவர்களுக்கு எப்பொழுதுமே அதுலையும் ஒரு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது மாத்திரம் அல்ல அது சரியான வழியில் தான் ஏன்ஸ் ஜஸ்டிஃபை மீன்ஸ் என்பதை ஏற்றுக்கொள்ளாத ஒரு தலைவர் திரு அடல்ஜி அவர்கள் ஏனென்று சொன்னால் காங்கிரஸ் பிரதமராக திரு நரசிம்மராவர்கள் இருந்தார்கள் நீங்க நரசிம்மராவுக்கும் அடல்ஜிக்கும் எவ்வளவு நல்ல உறவு இருக்கும்னா நரசிம்மராவ் அவர்களை குருஜின்னு தான் அடல்ஜியை கூப்பிடுவார்கள் அந்த அளவிற்கு ஏன்னா ஒரு பெரிய எருடைட் பாலிட்டிஷியன் இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு டிரைபிள் காங்கிரஸ் கட்சியிலேயே இல்லை கற்றிருந்தவர்கள் பல மொழி படித்தவர்கள் அந்த மாதிரியா இருக்கு அப்போ பதிமூணு நாள் பிரதமராக அடல்ஜி வர அப்போ திரு அவர்கள் ஒரு நோட் என்ன அனுப்புற உங்களுடைய அரசாங்கம் இருக்க போகுது ஏன்னா அப்ப நமக்கு பிஜேபிக்கு மட்டும் ரெண்டே கட்சி தான் நம்மளோட கூட்டணி அகாலிதள் சிவசேனாவும் சேர்ந்து நூத்தி எழுபத்தி அஞ்சு நூத்தி எண்பது சீட்டு அதனால இந்த அரசாங்கம் இருக்காது ஆனால் எல்லா விஷயங்களும் ஆயத்தமாக இருக்கின்றன நீங்கள் அணு ஆயுத சோதனை செய்து விட்டு போகட்டுமே சொன்னது என்ன தெரியுமா நிச்சயமாக அணு ஆயுத சோதனை நடக்கும் ஆனால் பாராளுமன்றத்திலே என்னுடைய அரசு பெரும்பான்மை பெற்ற பிறகுதான் அதை நான் செய்வேன் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல கான்பூர்ல ஜனசங்கத்தினுடைய தேசிய பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டோம் இந்தியா அணு ஆயுத வல்லரசாக வர வேண்டும் திரு பாய் தேசாய் அப்ப அவர் காங்கிரஸ் கட்சியில மினிஸ்டர் அப்போ அவர்கிட்ட கேக்குறாங்க ஜனசங்கம் இந்த மாதிரியாக தீர்மானம் போட்டிருக்குது அதுக்கு அன்னைக்கு முராரிபாய் தேசாய் சொன்னது என்ன தெரியுமா ஆரோக்கியத்தோடு இருக்கின்ற தேசபக்தி உணர்வு அதன் வெளிப்பாடு ஜனசங்கத்தினுடைய தீர்மானம் இருந்தே பாரத நாடு அணு ஆயுத வல்லரசாக வர வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்தோம் ஆனால் அந்த பதிமூணு நாள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வெளிநாட்டு பிரஷர் இருக்காது பண்ணிடுங்களேன் அப்படின்னு சொன்னப்ப அடல்ஜி சொன்னது இல்லை நான் பெரும்பான்மை பெருமேன் பாராளுமன்றத்தில் அதற்குப் பிறகு அணுவாயுத சோதனை செய்வோம்னே